அஸ்ஸலாமு அலைக்கும். <clears throat> நான் Muheed Jeeran. இன்றைக்கு வந்து டிசம்பர் 13ஆம் தேதி. நான் வந்து இந்த ஆடியோ வைக்கிறேன் என்னன்னு சொன்னால் வந்து அந்த உங்களுக்கு தெரியுமா, அந்த லேடி ரிச்வேயில் ஒரு மனசுக்கு கவலையான ஒரு சப்ஜெக்ட் ஒன்று தான் வந்து அந்த 20 நாள் புள்ளைய வந்து அதை மௌத்தாக போனப்போ அதை கொண்டு போய் எரிச்சாங்க. உண்மையிலேயே வந்து சொல்லப்போனால் வந்து மற்ற இப்போ இந்தியாவிலலாம் வந்து எரிப்பாங்க வந்து அவங்க யார் சரி செத்து போனாலும். ஆனால் இந்தியாவில் கூட வந்து இன்ஃபன்ட் அது சொல்ல அடுத்து பிலோ 3 இயர்ஸ் சில சில ஆட்கள் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. நார்மலாக வந்து இந்த குழந்தைகள் இறக்கப்பட்டுச்சுன்னு சொன்னால் அதை போய்ட்டு அவங்க புதைப்பாங்க, ஒரு நாள் எரிக்க மாட்டாங்க. அது அவ்வளோவுக்கு அவங்க அதை சென்சிட்டிவாக எடுக்கிறாங்க. அப்படி இருக்கக்குள்ள வந்து இந்த சப்ஜெக்டை வந்து இவங்க வந்து எந்த விதமான ஒரு ஈன இறக்கம் இல்லாத வேலை ஒன்று தான் இவங்க செஞ்சாங்கன்னு சொல்லி நான் தான் சொல்லுவேன் வந்து. இப்போ அதில் நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், நான் வந்து இந்த சப்ஜெக்டில் வந்து ஸ்டார்ட்லேருந்து இருந்தவன் என்னன்னா, அவனோட வாப்பா வந்து புள்ளையோட வாப்பா வந்து எனக்கு தான் பேசினார். அப்போ புள்ளையோட வாப்பா எனக்கு பேசினார், இப்படி இப்படி தான் இப்படி நிலைமை நடந்துக்கு என்ன செய்கிறேன். அப்போ நான் சில சில விஷயத்தை அவங்களுக்கு கைட் பண்ண அந்த நேரத்தில். அப்போ அந்த நேரம் கைட் பண்ணக்குள்ள அவங்க எனக்கு நான் அவங்கள்ட்ட வந்து சில விஷயம் வந்து டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணேன். அப்போ கலெக்ட் பண்ணக்குள்ள அவங்க சொன்னாங்க வந்து நாங்கள் புள்ளையை வந்து 10:30க்கு ராவு கொண்டு போனோம் அட்மிட் பண்ணுறதுக்கு. அப்போ 10:30க்கு அட்மிட் பண்ணது பிறகு தான் எங்களை வந்து PCR இந்த இது sorry antigen rapid antigen test பண்ணாங்க. அதில் வந்து புள்ளைக்கு வந்து பாசிட்டிவ்னாங்க, உமாக்கும் வாப்பாக்கும் நெகட்டிவ்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு இவங்களை வச்சு இல்லை, இவங்களை அனுப்பிட்டாங்க வந்து. அப்போ அதுக்கு பிறகு வந்து இவங்க அடுத்த நாள் தான் இவங்களை இன்ஃபார்ம் பண்ணாங்க புள்ள மவுத்துன்னு சொல்லி. அப்போ நான் கேட்டேன் வந்து சரின்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு தெரியுமா நான் ஒரு இன்ஃபர்மேஷன் எழுதினேன் இப்படி இப்படி. அப்போ அவங்க வந்து புள்ள மவுத்தான போகிறோம் இவங்க இன்னொரு PCR test வந்து கேட்டு ஆக்சுவலாக வந்து இப்போ இவங்களுக்கு தெரியாது ஆன்டிஜென்னா ரேபிட் ஆன்டிஜென்னா இல்லை பிசிஆர்னு தெரியாது. இவங்க நினைக்கிறான் பிசிஆர்னு தான் ஸ்டார்ட் நினைச்சு இவங்க சொல்லிக்கிறாங்க இன்னொரு பிசிஆர்னு எடுக்கல. இப்போ அவங்க சொல்லிக்கிறாங்க வந்து இல்லை புள்ள மவுத்து தானே, அதுக்கு பிறகு ஒன்றும் எடுத்து வேலை இல்லை அப்படின்னு சொல்லி பாசிட்டிவ் ஏற்கனவே பாசிட்டிவ் தானே சொல்லிக்கிறாங்க. அப்போ அங்கே நீங்கள் டினை பண்ணிக்கிறாங்க அவங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கறதுக்கு. இப்போ அதுக்கு பிறகு வந்து அப்போ என்கிட்ட கேட்கல, நான் சொன்னேன் சரி நீங்கள் இருங்க, இப்போ எங்களுக்கு வந்து இப்போ ஒரு லீகல் இஷ்யூ ஒன்று இருக்குது தானே, இப்போ ஏற்கனவே 19 பாடிஸ் வந்து மோச்சரியில் இருக்குது வந்து இப்போ அவங்க அட்டர்னி ஜெனரல் அட்வைஸ் எடுத்து கொண்டிருக்கிறாங்க, அது என்ன நடக்குன்னு தெரியாது. அப்போ அது நடந்தது பிறகு நாங்கள் இதை பார்ப்போம்னு சொல்லி தான் அவங்களும் வெயிட் பண்ணி கொண்டு இருந்தாங்க. அப்போ அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியுமா இருக்கும் அட்டர்னி ஜெனரல் டிபார்ட்மெண்ட்டால் ஒரு அட்வைஸ் ஒன்று கொடுத்தாங்க, ரைட் எல்லா பாடியும் எரிக்க சொல்லி. அப்போ கொடுத்த நேரம் கூட வந்து இவங்க வந்து சில விஷயங்கள் எனக்கு இந்த டவுட் கிரியேட் பண்ணிக்குது. என்னண்டா நார்மலாக வந்து இது வந்து ஒரு சென்சிட்டிவ் சப்ஜெக்ட் உண்டு. அது சொல்ல போனால் வந்து இது இந்த கொரோனா வைரஸ் சப்ஜெக்ட் விட்டுருங்க வந்து ஒரு 20 நாள் குழந்தைன்னு சொல்ல ஒரு வெரி சென்சிட்டிவ் மேட்டர் உண்டு. அப்போ அந்த குழந்தையை கொண்டு போயிட்டு எரிக்கிறேன்னு சொன்னால் என்னைய பொறுத்த வரைக்கும் எத்திக்கல் டாக்டர்ஸ்க்கு வந்து எத்திக்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்க வந்து இப்போ ஏற்கனவே நிறைய பாடிஸ் வந்து 10-15 நாளாக இது இப்போ 10 நாளுக்கு மேலே வந்து இருக்குது மோச்சரியில். அப்படி இருக்கக்குள்ள இப்போ கவர்மெண்ட்டும் சொல்லுது ஏதோ ஒரு சொல்யூஷன் கொண்டு வர போகிறாங்க. அப்படி ஒரு கவர்மெண்ட்டும் சொல்யூஷன் கொண்டு வர போகிறன்றதை வச்சு அவங்க ஒரு பாசிட்டிவ் சைடை வச்சு அந்த புள்ளைய வந்து அவசரமாக கொண்டு போய்த்து கூட இருக்கிறது. அதை அவங்க வந்து அதை செஞ்சாங்க வந்து. என்ன சொன்னால் அவசரம்னு சொன்னால் அவ்வளவு பாடிஸும் பின்னுக்கு இருக்கத்தக்கன இதை தான் முதலாவது கொண்டு போனாங்க.
அந்த முதல் மூணு பாடி ஸ்டார்ட்ல கொண்டு போறதுல இந்த புள்ளையும் உண்டு. அப்ப அது வந்து அதை அக்செப்ட் பண்ண இயலாது. ஆனா இருந்தாலும் வந்து அவங்க எரிச்சது சப்ஜெக்ட் ரைட், அவங்க சொல்றாங்க ரைட், எங்களுக்கு சட்டம் எழுதிக்கு சட்டத்தை தான் நாங்க செய்யறோம்னு சொல்லி ஓகே. இப்ப நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா வந்து இப்ப இவங்ககிட்ட சப்ஜெக்ட் படிக்க வந்து நான் இந்த கண்ட்ரடிக்ஷன்ஸ் சொல்றேன், கேட்டுக்கோங்க, கட்டாயமா இதை நாங்க தெரிஞ்சுக்கணும். இவங்க என்ன தெரியுமா செய்யறாங்க வந்து இந்த புள்ளைய 10:30க்கு அட்மிட் பண்ணி இவங்க சொல்ற சப்ஜெக்ட் ஒரு பக்கம், இன்னொரு பக்கத்தால வந்து மீடியாவுக்கு வந்து ரிப்போர்ட் கொடுக்குறாரு வந்து director of the Lady Ridgeway கொடுக்குறாரு. எப்படி சொல்றாருன்னு சொன்னா வந்து அவர் சொல்றாரு வந்து மார்னிங் 4 மணிக்கு தான் இந்த புள்ளையை அட்மிட் பண்றேன்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அன்னைக்கு ஒரு ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் தான் அவங்க கொடுக்குறாங்க. அப்ப நானும் இப்ப திரும்ப அவங்களோட ஃபாதர்கிட்ட வந்து நான் கேட்டேன், ரெண்டு மூணு தடவை கேட்டேன் வந்து நீங்க கன்ஃபார்ம், அவர் கார்டெல்லாம் அனுப்பினார். இல்லை, நாங்கள் 10:30 தான் அட்மிட் பண்ணோம், 3:45க்கு தான் அவங்க ஐசியூக்கு கொண்டு போனாங்கன்னு சொன்னார். அப்ப அதை வச்சு பார்க்கக்குள்ள வந்து இப்ப சில உள்ளுக்கால இன்ஃபர்மேஷன்ஸ் எடுக்கக்குள்ள டாக்டர்ஸ் மாதிரி இன்ஃபர்மேஷன் இல்லை, இந்த புள்ள வரக்குள்ள பேட் கண்டிஷன். இப்ப அவரும் சொல்றாரு, டிரெக்டரும் சொல்றாரு, புள்ள வரக்குள்ள பேட் கண்டிஷன் சொல்லி. அப்ப புள்ள வரக்குள்ள பேட் கண்டிஷன்ல இருக்குதுன்னு சொன்னா நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா, நீங்க அப்ப பேட் கண்டிஷன் சொன்னா you have to take the child straight to the intensive care unit. இப்ப நீங்க ஒரு இடத்துல வேறு இன்னொரு இடத்துல வச்சுக்கொண்டு பேரண்ட்ஸ் பார்த்துக்கொண்டு இருக்கிறாங்க அவங்க செய்யற மெடிக்கல் ட்ரீட்மெண்ட். அப்ப நீங்க 3:45க்கு தான் இன்டென்சிவ் கேருக்கு எடுக்கிறீங்கன்னு சொன்னா வந்து இப்ப இப்படி தான் ரெண்டு விஷயம் இருக்கு. நான் சொல்றேன், இப்ப உங்களுக்கு தெரியுமாக்கும், இந்த யூஎஸ் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு பாசிட்டிவ் ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் British prime minister. இப்போ பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் சப்ஜெக்ட்ல எனக்கு தெரியும் வந்து போரிஸ் ஜான்சன் வந்து ஆக்சிஜன் வந்து கட்டாயமா கொடுக்கணும்னு நிலை ஒன்று இருக்கல ஸ்டார்ட். போரிஸ் ஜான்சன் சிம்டம்ஸ் வந்து கொண்டிருச்சு. போரிஸ் ஜான்சன் கொஞ்சம் பேல் ஆகி கொண்டு போனாலும் Boris Johnson was okay at that time. அப்ப இவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, இப்ப நாங்க இன்னொரு 3-4 டேஸ் போகல வந்து Boris Johnson could breathing support வந்து கட்டாயம் போரிஸ் ஜான்சனுக்கு கிடைக்கணும்னு சொல்லறதுக்காக வரும்னு சொல்லித்தான் அவங்க ப்ரிகாஷனரி மெஷர் ஒன்று தான் எடுத்தாங்க. ஏன்னா is prime மினிஸ்டர்னு சொல்லி அந்த உலகத்துல வந்து மீடியாலாம் ஓஹோன்னு எழுதினதுக்கு I know what is exactly happen. அப்ப அவங்க ப்ரிகாஷனரி மெஷர் ஒன்று எடுத்தாங்க என்னன்னு சொன்னா வந்து நாங்க நேரத்தோட இவரை கொண்டு போய் போட்டு நாங்க ஆக்சிஜன் சப்போர்ட் ஒன்று கொடுத்து இவரை நாங்க எலுமாலும் கம்ஃபர்ட்டா வச்சுக்கொள்ளும் இவர்கிட்ட இந்த லங்ஸை வந்து. அப்ப அந்த பாயிண்ட்ல வச்சு தான் அப்ப லங்ஸ் ரிகவர் ஆகணுமே. அப்ப இப்ப கம்ஃபர்ட்டா வச்சா சில நேரத்துல அவருக்கு சான்சஸ் வெரி ஹை. அது அப்படி எல்லாத்துக்கும் கொடுக்கறதும் இல்லை. அப்ப வந்து என்ன நடந்துச்சுன்னு சொன்னா வந்து அப்ப இந்த அதே ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் ஒன்று கொடுக்குறேன்னு சொன்னா இந்த பேபி வந்து 20 நாள் புள்ளன்னு சொல்லக்குள்ள வந்து அந்த புள்ள இவங்க சொல்றாங்கன்னா பேரண்ட்ஸ் கொண்டு வரக்குள்ளேயே பேட் கண்டிஷன் சொன்னா, பேரண்ட்ஸ் சொல்றாங்க 10:30 கொண்டு வந்தேன்னு சொன்னா, why they are keeping till 3:45?
That is the first question. ரெண்டாவது விஷயம், நான் எப்பயுமே நான் சொல்றேன், வந்த நாள் இந்த பிரச்சனை நான் சொல்றேன் வந்து இந்த கிரிமேஷன் சொல்ற சப்ஜெக்ட் வந்து இப்போ ரிலீஜியஸ் கூடாதுன்னு சொல்ற சப்ஜெக்ட்டுக்கு பார்க்க இந்த கிரிமேஷன் சொல்றது வந்து ஒரு டூல் ஒன்று ஆகிருச்சு வந்து மெடிக்கல் நெக்லிஜென்ஸுக்கு. அது சொல்றது வந்து ஒரு டாக்டர் வந்து ஏதாவது ஒரு அவர்கிட்ட கையால தவறு ஒன்று நடந்து என்ன சரி நடந்தாலும் they can manipulate it and அவங்களுக்கு எவிடன்ஸை வந்து டோட்டலாக அவுட் கிளியராக பண்ணலாம். அதில் எக்ஸாம்பிள் என்னன்னு சொன்னால், எனக்கு வந்து பர்சனலாக சொன்னது தான் வந்து one of the top surgeon, right, is in NHS. அப்போ அவர் is a Sinhala, right? அவர் எனக்கு சொல்றாரு, "Muheed, I was going for a surgery. அப்போ முந்தின ஆண்டு எங்களுக்கு வந்து ஃபோன் காலில் தான் வருது வந்து, அவங்களோட டாஸ்க் ஃபோர்ஸ் கொண்டு அவங்க தானே எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க, எடுத்து எடுத்து ஃபோன் காலில் வருது எங்களுக்கு வந்து இந்த பேஷண்ட் வந்து பாசிட்டிவ்னு சொல்லி. அப்போ ரைட் ஓகேன்னு சொல்லி we have arrange everything based on the patient's positive, அந்த கோவிட் பாசிட்டிவ்னு வச்சு தான் இது பண்ணுறோம். அதுக்கு பிறகு நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் வந்து இந்த பேஷண்ட்டை வந்து சர்ஜரி பண்ணுறதுக்கு ரெடியாக போகக்குள்ள திரும்ப எங்களுக்கு காலில் வந்து நெகட்டிவ்னு வருது. அப்போ அவர் சொல்றாரு, அவர் மைக்ரோபயாலஜிஸ்ட்டை கேட்டுக்கிறார், இப்போ நான் எதை எடுக்கிறது, பாசிட்டிவ் எடுக்கிறதா நெகட்டிவ் எடுக்கிறதா? அப்போ நான் அவர் சொல்றாரு, பாருங்க வந்து இவங்க ஃபோனில் சொல்றாங்க, இவங்க ஃபோனில் வந்து இவங்க எடுத்து சொல்றேன்னு சொன்னா இவங்க எதை சொன்னாலும் நாங்கள் எடுக்கிற லெவல்லே. அப்போ இவர் வந்து விசாரிச்சுக்கிறார், ஏன் உங்களுக்கு ரிப்போர்ட் ஒன்று கொடுக்கல? அப்போ அந்த ரிப்போர்ட்டுக்கு அவங்க சொல்றாங்க, இல்லை பிரிண்டர் ஃபெசிலிட்டிஸ், அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் சொல்றாங்க. அப்போ அதுக்கப்புறம் இவர் ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறார், PCR machine ஒன்று சார் எங்களுக்கு, ஏன் உங்களுக்கு NHS போடலை? NHS mean is national hospital. அப்போ அது கூட அவங்க வந்து இது வரைக்கும் வந்து சப்ளை பண்ணில்ல. அப்போ அவர் சொல்ற இன்ஃபர்மேஷன் வச்சு நான் சொல்றேன் வந்து, அப்போ மேனிப்புலேட் பண்ணேலும் யாருக்குமே நான் பண்ணேலும் இப்போ தெரியாத ஆட்கள் என்ன சார் நடந்தது பிறகு, if there is a medical negligence, it can be easily இதை வந்து இந்த அது சொல்ற வந்து எவிடன்ஸை வந்து டோட்டலாக இரேஸ் பண்ணி முடிச்சிடலாம். அப்போ அந்த மாதிரி கட்டத்தில் தான் இங்கனைக்கும் நான் என்ன சொல்றேன்னு சொன்னா வந்து இந்த பேபி வந்து பேட் கண்டிஷன்ல வந்துச்சுன்னு சொன்னா, இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன் சில விஷயம். இப்போ நார்மலாக வந்து ஆன்டிஜென் சொல்லுவாங்க, இவங்க சொல்றாங்க ஆன்டிஜென்ல வந்து பாசிட்டிவாக வந்துச்சு, ஏன் உமாக்கு பாப்பாக்கு நெகட்டிவாக வந்த காரணம்டா அவங்க சொல்றாங்க வந்து ரைட் வைரல் லோட் கூட, புள்ள வரக்குள்ள பேட் கண்டிஷன், நியூமோனியா கண்டிஷன்ல இருக்குது, அது சுட்டி வந்து வைரல் லோட் கூட இருக்கிற சுட்டி அந்த குயிக்காக பார்க்குற ஒரு டெஸ்ட் தான் வந்து ஆன்டிஜென்ஸ், ரேபிட் ஆன்டிஜென். அதில் வந்து வைரல் லோட் கூட இருந்தால் பாசிட்டிவ்னு காட்டும், வைரல் லோட் குறைஞ்சின்னு சொன்னா பாசிபிலிட்டிஸ் நெகட்டிவ்னு காட்டும். உண்மையிலே வந்து அந்த டாக்டர் யூசுப் சொன்ன மாதிரி வந்து நானும் எப்பயிலிருந்தே சொல்றேன் வந்து ஃபால்ஸ் பாசிட்டிவ்ஸ், ஃபால்ஸ் நெகட்டிவ்ஸ் வந்து very high when is come to antigen. சில கண்ட்ரீஸ்ல, இந்தியாவில் 1 மில்லியன் மெஷின்ஸ் சைனாவால் எடுத்து போட்டு 500,000 ஃபர்ஸ்ட் எடுக்கக்குள்ள வந்து 22% தான் அவங்களுக்கு வந்து அக்யூரசி காட்டுச்சு 5 லட்சம் மெஷின்ல. அதுக்கு பிறகு மற்ற 5 லட்சத்தை தூக்கி அப்படியே ஸ்டோர்ல போட்டு அடைச்சி வச்சாங்க வந்து they have taken it. அப்போ இந்த மாதிரி ஒரு கட்டம் பண்ணிக்க கூட இவங்க சொல்றாங்க ரைட் ஓகே ஓகே நாங்கள் சொல்லுவோமே, இவங்களோட பக்கத்துக்கு போவோமே. இவங்க சொல்றாங்க வந்து ஃபால்ஸ் பாசிட்டிவ் சாரி, இவங்க சொல்றாங்க வந்து இல்ல, வைரல் லோட் கூட இருக்கிற சுட்டி தான் பாசிட்டிவ்னு காட்டுது, அது சுட்டி எங்களுக்கு we don't need to go for a PCR test. ஆனா உம்மாக்கும் வாப்பாக்கும் வந்து வைரல் லோட், உம்மாக்கும் வாப்பாக்கும் வந்து நெகட்டிவ் ஆன்டிஜென். உம்மாக்கும் வாப்பாக்கும் ஆன்டிஜென்ல நெகட்டிவ்னு சொன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் is என்னன்னு சொன்னா வந்து இந்த புள்ள பிறந்து 20 நாள்ல இவங்க தேர்ட் டே லேடி இந்த சொய்சா ஹாஸ்பிட்டல்லேருந்து தேர்ட் டே தான் இந்த புள்ளை இவங்க எடுத்துக்கொண்டு பிறந்ததுக்கு பிறகு எடுத்துட்டு போறாங்க வீட்டுக்கு. பெய்த்ததுக்கு பிறகு இவங்க சொல்றாங்க ஒரு நாலஞ்சு நாளைக்கு முதல் தான் இந்த புள்ள மவுத்தா நாலஞ்சு நாள் முதல் தான் புள்ள கொஞ்சம் சோமிலா நல்ல சோமிலா இருந்திருக்கு. ஆனா இது வந்து உண்மையிலேயே வந்து சோமிலா இருந்தாலும் இந்த புள்ளைக்கு வந்து கொரோனா வைரஸ்னு சொல்லி எந்த விதமான ஒன்றும் இல்லை, இன்ஃபர்மேஷன் ஒன்றும் இல்லை அவங்கள்ட்ட. அப்ப அப்படி இருக்கக்குள்ள வந்து அந்த புள்ள நகமும் சதையுமாய் தான் எப்படி இருந்து இருந்தாலும் உம்மா வந்து எப்படியுமே கிட்ட வச்சுக்கொண்டு தான் இருப்பாங்க. அப்ப நகமும் சதையுமாய் தான் இந்த புள்ள வந்து கிட்ட தான் இருந்துச்சு. உம்மா புள்ளைய மோந்து இருப்பாங்க, புள்ளைக்கு பால் கொடுத்திருப்பாங்க, எல்லாம் நடந்திருக்குது. அப்ப அப்படி இருக்கக்குள்ள வந்து அந்த புள்ளையோட உம்மாக்கு வந்து எப்படியுமே வந்து கொரோனா வைரஸ் பாசிட்டிவ் சான்ஸ் வர இருக்குன்னு சொல்லி ஊர்ஜிதம் பண்ணலாம் டாக்டர்ஸ் மார்க்கு. இவங்களுக்கு இவ்வளவு தூரம் இது காமன் சென்ஸ் தெரியாட்டி வேலை இல்லை. அப்ப அடே இது புள்ளையோட வந்துக்கிறான், புள்ள நாலஞ்சு நாளா வந்து புள்ளைக்கு சோம் இல்லை. அப்ப புள்ளைக்கு சோம் இல்லைன்னு சொன்னா ஆன்டிஜென்ல வந்து பாசிட்டிவ் புள்ளைக்கு காட்டுது, உம்மாக்கும் வாப்பாக்கும் நெகட்டிவ்னு சொன்னா, உம்மாக்கு நெகட்டிவ்னு சொன்னா அவங்க திங்க் பண்ணணும், அடே எப்படி உம்மாக்கு இது நெகட்டிவ் ஆகி இருக்குது. அப்ப there is a possibility antigen வந்து பாசிட்டிவ் நெகட்டிவா இந்த ரிப்போர்ட்டை காட்டுது, ஆனா there is a possibility இவங்களுக்கு வந்து கொரோனா வைரஸ் பாசிட்டிவா இருக்கலாம். அதனால இமீடியட்லி will put என்னது ஒரு PCR test ஒன்று நாங்கள் இவங்களுக்கு இது உம்மாக்கு போட்டுட்டு உம்மா வந்து நாங்கள் ஐசோலேட் பண்ணுவோம். அப்படி இல்லாட்டி உம்மா வந்து நாங்கள் புள்ளையோட வச்சுக்கொள்ளும். Because உம்மா வந்து ஒரு வயசாளி இல்லாட்டி ஒரு நோயாளி இப்போ இது ஒன்று இல்லை, உம்மாவும் வெரி யங். அதனால இந்த டிசீஸ்ல வந்து இப்போ யங்ஸ்டர்ஸாக இருக்கக்குள்ள வந்து மிச்சம் இந்த பெரிய ஒரு ப்ராப்ளம் ஒன்று இல்லை கொரோனா வைரஸ்ல வந்து. எதாவது சரி க்ரானிக் டிசீஸ் ஒன்று இருக்கணும் அவங்களுக்கு ஒரு இஷ்யூ உண்டு ஆகுறதுக்கு. அப்போ அந்த கட்டத்தில் வச்சு இவங்களுக்கு உம்மாவை புள்ளையோட வச்சுக்கொள்ளலாம், அதுல இஷ்யூ இல்லை. அப்போ அது அந்த காமன் சென்ஸை வந்து அவங்க யூஸ் பண்ண இல்லை, ரைட்? அதுக்கு பிறகு வந்து இவங்க சொல்றாங்க ரைட் ஓகே. இப்போ சொல்லுங்களேன் வந்து இவங்க வந்து இந்த புள்ளை இவங்க திடீர்னு எடுத்துக்கொண்டு போயிட்டு எல்லாம் அரிச்சு எல்லாம் இது முடிச்சாங்க. முடிச்சு சொல்றாங்க இல்லை உம்மாவும் வாப்பாவும் வரல, இதுக்கு வரல, உம்மா வாப்பா வரலன்னு விட்டுருங்களே, right okay. What is the responsibility of the health official? What is the responsibility of health ministry? When the health ministry is getting a new, அது சொல்ற வந்து புதியதாக ஏதாவது ஒரு விஷயம் கொண்டு மினிஸ்ட்ரிக்கு கண்டுபிடிக்கப்பட்டன்னு சொன்னா it is a responsibility health ministry to find out what is the cause. அது சொல்ற வந்து இந்த புள்ள மவுத்துருச்சு, ரைட்? உம்மாக்கு பாசிட்டிவ்ன்றாங்க, சாரி உம்மா நெகட்டிவ், புள்ள பாசிட்டிவ், எப்படி இது உண்டா? What is the connection? எப்படி இது வர பார்க்குது? என்னன்னா நாளை பின்னைக்கு there are lot of pregnant mothers, there are lot of புள்ளைகளோட உம்மா மாதிரி இருக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு வந்து ஒரு கெட்டலு ஒன்று ஆகுது. அப்ப இது ஹெல்த் மினிஸ்ட்ரியோட ரெஸ்பான்சிபிலிட்டி தான் இதை வந்து தேடி பார்த்து இது பண்றது. அப்ப அன்னைக்கு இவங்க அதை பத்தி ஒன்றுமே எடுக்க செய்யல. அதை செய்யணும்னு சொன்னா they have to keep the mother, they have to keep the child, even the புள்ள வந்து மவுத்தா பேத்திருந்தாலும் வந்து they have to keep the கொஞ்ச நாளைக்கு சார் அந்த புள்ளைய அவங்க வச்சுக்கொள்ளணும். ஏன்னா ஏற்கனவே 10 நாள் மற்ற மற்ற கொரோனா வைரஸ் டெட் பாடி எல்லாம் வீட்டுக்கு வச்சு அவங்களோட மூச்சரில் வைக்கலன்னு சொன்னா ஏன் இந்த புள்ளைய வச்சுக்கொள்ளலாது? They have to keep this. அப்போ அவங்க உடனே அப்சர்வேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். இது வேற நடக்கணும் வந்து. இது ஒன்றுமே இல்லாம அந்த புள்ளைய கொண்டு போய் பத வச்சு விட்டுட்டு இவங்களை உம்மா வாப்பா வீட்டுக்கு அனுப்பிட்டு இப்போ உம்மா வாப்பாவும் இதை மீடியாவுக்கு போட்டு இதை ட்ரிகர் பண்ணக்கூட தான் அவங்க வராங்க. இல்லாட்டி எப்படி பெரிய என்னமோ இந்த ஸ்ரீலங்கா வேர்ல்ட் ரெக்கார்ட் எல்லாமே அப்படித்தான் சொல்றாங்க. எங்கட கண்ட்ரியில முதலாவது 20 நாள் புள்ளி ஒன்று முதலாவது எங்கட கண்ட்ரியில விழுந்திருக்குன்னு சொல்லி ஒரு மீடியாவுக்கு ஒரு ரிலீஸ் ஒன்று கொடுக்குறேன். கொடுத்துட்டு வந்து அது ஒரு பப்ளிசிட்டி உண்டு. அதுவும் ஒரு பப்ளிசிட்டி தான் இன்றைக்கு வந்து. அப்ப உண்மையிலேயே வந்து அவங்களுக்கு கட்டாயமா வந்து இதுல வந்து மெடிக்கல் சொல்ற இதுவும் ஒரு மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் தான். அது சொல்ற வந்து அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு புதிய விஷயம் ஒன்று வரப்பட்டுச்சுன்னு சொன்னா it is the responsibility of the health ministry to make sure that இதால எப்படி நினச்சி என்ன நினச்சி ஒரு அப்சர்வேஷன் பண்ணி அதுல ஒரு அப்சர்வேஷன் ரிப்போர்ட் உண்டு. அதுக்கு ஒரு டீமை போட்டு அது ஒரு ரெண்டு பேரை சரி போட்டு அதை ஃபுல்லாக ரிசர்ச் பண்ண வச்சு அங்கனைக்கு உடனே ஒரு 1-2 டேஸ்ல வந்து ரிசல்ட் ஒன்று அவுட் பண்ணி இதுதான் ரீசன். இப்போ சில நேரத்தில் வந்து சில ஆட்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. இப்போ ஒரு பிரச்சனை இது ஹாஸ்பிட்டல் உள்ளுக்கு கொரோனா வைரஸ் இன்ஃபெக்ட் ஆகுதா இல்லை வெளியே இருந்து போகிறவங்க உள்ளுக்கு போகல போகிறாங்களா, இந்த மாதிரிலாம் நிறைய கெட்டல் வைக்குது. அப்போ இது ஒன்றும் பார்க்குறதில்ல. இவங்க சும்மா செஞ்சுக்கிட்டு போகிறாங்க. இவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும்னு செய்கிறாங்க. இப்போ இன்னொரு விஷயம் ஒன்றைக்கு வந்து இந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்குள்ள வந்து பாருங்க, அந்த புள்ளைக்கு வந்து அவங்க சொல்றாங்க, எனக்கு தெரியாது, வாப்பா அம்மா சொல்றாங்க, இதெல்லாம் நாங்கள் செக் பண்ணி பார்க்கணும். என்னன்னு சொன்னா அவங்க வந்து அந்த இது ஆக்சிஜன் கொடுத்தேன்னு சொல்றாங்க. இப்போ ஆக்சிஜன்ல வந்து இப்போ வந்து இப்போ வேர்ல்டில் வந்து எனக்கு தெரியாது எந்த லெவல்ல வந்து இவங்க இங்க செய்யறாங்கன்னு சொல்லி. பேசிக்கலி வந்து மற்ற கண்ட்ரீஸ்ல வந்து சில சில இப்போ புதிய புதிய ரிசர்ச் செஞ்சு கொண்டு சில சில புதிய புதிய டெக்னிக்ஸ் யூஸ் பண்றாங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ வந்து சொல்லுவாங்க வந்து ஹை ஃப்ளோ நாசல் ஆக்சிஜன் சொல்லி ஒரு டெக்னிக் கொண்டு இருக்குது. இப்போ அது வந்து இப்போ வேர்ல்டில் யூஸ் பண்ணி கொண்டு போகிறாங்க. இப்போ நாங்கள் சொல்ல போனால் வந்து எப்படின்னு சொன்னால் வந்து அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் வந்து ஆக்சிஜன் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து நார்மல் ஆக்சிஜன் ஒன்று கொடுக்க போகல வந்து நார்மல் ப்ரீதிங் ஃபெசிலிட்டி கொடுக்கக்குள்ள வந்து 10 to 12 litres maximum per minute வந்து சப்ளை பண்ணுறாங்க. ஆனால் இது ஹை ஃப்ளோ நாசல் ஆக்சிஜன் டெக்னிக்கில் வந்து 60 லீட்டர்ஸ் வந்து பர் மினிட் கொடுக்கலாம். இப்போ அதில் அவங்க சொல்கிறாங்க 30 to 40% patients வந்து ரிகவர் ஆகிக்கிறாங்க. அது சொல்கிற போனால் 5% ஆஃப் the பேஷண்ட்ஸுக்கு வந்து இந்த வென்டிலேட்டர் சப்போர்ட் இருக்குன்னு சொன்னால், இல்லை 2 to 3% வந்து இந்த ஹை ஃப்ளோ நாசல் ஆக்சிஜன் சப்ளைல வந்து ரிகவர் ஆகிறாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு டெக்னிக் கொண்டு இருக்குது. இப்போ இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் இவங்க அதில் இந்த மாதிரி ஒரு டெக்னிக் கொண்டு அவங்க இந்த பிள்ளைக்கு யூஸ் போட்டாங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது. இந்த ஹாஸ்பிட்டலில் எந்த மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணுற எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த மாதிரி டெக்னிக்ஸும் இப்போ இருக்குது வந்து. இப்போ இவங்க எல்லாம் சும்மா ஆகுன்னு பேசினதுக்கு எனக்கு தெரிஞ்சது ஸ்ரீலங்காவில் வந்து இன்னும் இந்த ஆன்டிபாடி டெஸ்ட்டே சரியாக செய்து விருப்பப்படுறாங்க கண்ட்ரியில். இருந்தாலும் நான் சொல்கிறேன் வந்து இங்கனைக்கு வந்து மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் is there. அது எனக்கு விளங்குற படிக்கு வந்து சொல்ல போனால் ஃபர்ஸ்ட் மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் தான் வந்து இந்த பேபிக்கு வந்து இவங்க இந்த பேபியை சரியாக பார்த்தாங்களா, ஏன் இந்த பேபியை அப்போ அதுக்கு பிறகு நீங்கள் சொல்கிறீங்க வந்து இந்த மையத்து எப்போ புளிஞ்சி, இப்போ மையத்து புளிஞ்சு எனக்கு தெரியாது, ஒரு 4-5 5-6 நாள் ஆகுது. அப்போ அதுக்கு பிறகு வந்து அதை கொண்டு போய் 5-6 நாள் 4-5, I don't know the exact date. அப்போ அந்த மையத்து விழுந்ததுக்கு பிறகு இவங்க என்ன செய்கிறாங்க வந்து உடனே அன்றைக்கே தான் அந்த ஏஜிடி அட்வைஸ் வந்து சொல்லி அவங்க டிரெக்டாக அதை எடுத்து கொண்டு போயிட்டு அவங்க பற்ற வச்சாங்க. பற்ற வச்சாலும் இது பேப்பருக்கு வந்த சொல்லி தான் இவங்க இதை பேச ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ அதை விடுங்களே எல்லாம் வந்து இப்போ நேற்று தான் அவங்களோட வாப்பாட வீட்டுக்கு புள்ளையோட வீட்டுக்கு வராங்க வந்து புள்ளையோட வீட்டுக்கு வந்து 7 பேர்கிட்ட வந்து ஆன்டிபாடி டெஸ்ட்டும் PCR டெஸ்ட்டும் எடுக்கிறாங்க. இவ அப்போ அவங்களுக்கு கட்டாயமாக வந்து இது என்னடா இது என்ன ஒரு இது ஒரு குழப்பம் ஒன்று இருக்குது உமாக்கு. இப்போ அவர் அன்றைக்கு டிரெக்டர் சொல்றாரு இவங்களுக்கு வந்துட்டு பெய்திருக்கலாம்னு சொல்றாரு. சரி, இவங்களுக்கு வந்துட்டு பெய்திருந்து நான் சொன்னாலும் உங்களுக்கு ஆன்டிபாடி டெஸ்ட் ஒன்று எடுக்கல அந்த நேரத்தில். அப்போ 3 நாளைக்கு பிறகு தான் நீங்கள் வாரீங்க இந்த எடுக்க. இங்க எனக்கு இது ஒரு குழப்பம் ஒன்று ஆவிரிக்க சுட்டி உங்களை கவர் அப் பண்ணுறதுக்கு நீங்கள் வாரீங்க, இப்படி தான் எனக்கு விளங்குது. அப்போ நேற்று இவங்க எடுத்துட்டு போறாங்க ஆன்டிபாடி டெஸ்ட். ஆன்டிபாடி டெஸ்ட்னு சொல்றது வந்து வைரஸ் வந்து இன்ஃபெக்டட் ஆகி அது வந்து அந்த பாடியிலேருந்து வந்து ஃபுல்லாக க்யூர்ட் ஆகிடுச்சுன்னு சொன்னால் ஓகே, ஆன்டிபாடி டெஸ்ட்டில் பாசிட்டிவ்னு காட்டும். அப்போ PCR டெஸ்ட்டில் வந்து ரைட் வைரஸ் இருக்குதுன்னு சொன்னால் வந்து ரைட் இன்ஃபெக்ஷனோட வைரஸும் உடம்புல இருக்குன்னு சொன்னால் PCR டெஸ்ட்டில் வந்து காட்டும் வந்து பாசிட்டிவ்னு சொல்லி. இப்போ பாசிட்டிவ்னு சொன்னால் அவங்க சொல்லுவாங்க இவங்களுக்கு இன்ஃபெக்ஷனாக இவங்களுக்கு வைரஸ் உடம்புல இருக்குது. அப்போ அங்கிட்டு கால ஆன்டிபாடி இல்லாட்டி நெகட்டிவ் ஆகி ஆன்டிபாடி பாசிட்டிவ்னு வந்துச்சுன்னு சொன்னால் சொல்லுவாங்க இவங்களுக்கு ஏற்கனவே வந்துட்டு பேத்திக்கு, அதனால உம்மா மூலமாக பிள்ளைக்கு வந்து ஒரு கதை இவங்க சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு ஒரு டவுட் எப்படிங்கன்னா இவங்க வந்து நேற்று வந்து எல்லாம் எடுத்துகிட்டு போன சுற்றி வந்து இவங்க இப்போ அவர் அந்த டாக்டர் சொன்னபடியெல்லாம் பார்த்தா they can cover up. So therefore இந்த பேரண்ட்ஸுக்கும் அவங்களுக்கும் வந்து சரியான ஃபண்ட்ஸ் இல்லை செஞ்சு கொடுத்துக்கு எல்லாரும் பேசி கொண்டு வந்து வேலை இல்லையா. அப்போ அவரும் சொல்றாரு வந்து அவருக்கு ஒரு தோட்டம் இன்றைக்கு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல். இப்போ இன்றைக்கு வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் சொன்னால் வீட்டுக்கே வந்து அவங்க சாம்பிள் எடுத்துகிட்டு போய் தான் அவங்க ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. உங்களுக்கு அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சார்ஜ் எடுப்பாங்களே. அதனால நான் என்ன சொல்றேன்னு சொன்னா வந்து அவங்களுக்கு ஒரு ப்ரைவேட் டெஸ்ட் ஒன்று எடுக்கிறதுக்கு யார் சரி சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு தெரியும், I will நான் இந்த குரூப்பில் நான் உங்களுக்கு இதில் போடுறேன் வந்து நம்பரை வந்து கொஞ்சம் பாருங்க. இது தான் எனக்கு தெரிஞ்சதுக்கு நான் சொல்ல போனேன். எனக்கு தெரிஞ்ச இதுக்கு வந்து இது லாங் ஆடியோ இருந்தாலும் இது வந்து ஒரு புள்ள பாவம் இந்த சப்ஜெக்டில் வந்து சரியான மட்டும் மனசார விஷயம் கொண்டு கட்டாயமாக வந்து They need the support, they need the comfort. I know that some people are, யாரோ சில, I think Faisal Mustafa, இவங்கெல்லாம் போய்த்து பார்த்துருக்கிறாங்க. பார்த்து இப்போ சில முன்னுக்கு வராங்க போல் சம் லீகல் ஆக்ஷன்ஸுக்கு. இன்ஷா அல்லாஹ் அது கட்டாயம் நடக்கத்தான் வேணும். அதோட வந்து இந்த இதையும் பாருங்கள், இந்த கவரப்பாவும் மீக்கிறதுக்கு வந்து அதுக்கும் ஒரு ப்ரைவேட் இது ஒன்று எடுத்தால் நல்லன்னு எனக்கு படுது. அதையும் இது பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். பார்ப்போம் எல்லாம் அல்லாஹ்வோட கையில். இந்த புள்ளட கேஸ் வந்து இவங்க இருவனும் என்னைய பொறுத்த வரைக்கும் ஏன்னா இவங்க செஞ்ச வந்து மனிதாபிமானம் இதே இல்லை. There is no humanity at all. ஏன்னாடா மெடிக்கல் டாக்டர்ஸ் சொல்லக்குள்ள they must have, I don't understand. End of the day அந்த மென்டாலிட்டி அவங்கள்ட்ட இல்லைன்னு சொன்னால் it's very difficult to understand. நானும் இங்கிலாந்து இந்தியா கூட பார்த்தீங்கன்னா doctors are very different compare with இப்படி பார்க்கல. இந்த மாதிரி இவங்க இந்த டிசிஷன் எடுத்ததோட இது வந்து இங்கிலாந்துல சொன்னால் மறுபக்கத்துக்கு பிறண்டிக்கும் சில நேரம் ஹெல்த் மினிஸ்டர் ரிசைன் ஆகிப்பான் இன்றைக்கு வந்து இந்த சப்ஜெக்ட்டுக்கு. இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.